இன்றைக்கி ஒரு குட்டி விழாக்கு. காலையிலே பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு லேட்டாக வேலையை பார்த்துக்கலான்னு உட்காந்தாக்கா மத மதண்டு வந்துடும். எந்த நேரத்தில் வேலை வருங்கிறது நமக்கே தெரியாது. அதனால் கிடைக்கிற கேப்பில் நம்ம வேலையை பார்த்து வச்சுட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வண்டிக்கு தேவையான பெட்ரோலை போட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டால் கொஞ்சம் நேரம் நிற்காமல் ஓடிக்கிட்டு இருக்கேன். டீயை போட்டு குடிச்சிட்டு அரிசியை களைஞ்சி ஓலை கொதி வந்துருச்சு. அரிசியை பிஸ்மி சொல்லி போட்டு விட்டு தேவையான அளவு சால்ட்டையும் ஆட் பண்ணி ஒரு மிக்சரில் கொடுத்து அரிசியை அப்படியே மூடி வைக்க வேண்டியதான். இன்றைக்கி முட்டானங்காய்ச்சி வெண்டைக்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டாக்கா சாப்பிட்ற டயத்தில் கபூரை பொறுக்கி விட்டுற வேண்டியதான். ஆணத்தை காய்ச்சி விடுவோம். எண்ணெயை ஊற்றி சீரகம், வெட்டி வச்ச வெங்காயம் லைட்டாக ஃப்ரை பண்ணுறதுக்காக சால்ட்டையும் ஆட் பண்ணி பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் வெல் பண்ணிக்கிட்டு இருக்கையிலே அங்கிட்ட அரிசி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் விட்டுருந்தாக்கா கஞ்சி குடிக்கிற மாதிரி போயிருக்கும். கரெக்டாக டைமிங்கில் வடித்து விட்டாச்சு. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி ஆட் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சாக்கா தக்காளியோட சிவப்பு வாடையெல்லாம் வந்து போயிடும். மசாலா ஆட் பண்ண வேண்டியதான். மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூளை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் வெல். தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். மிக்சி ஜார் அலசி ஊற்றி விட்டு கூடவே எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி கொதி வந்துட்டாக பக்காவாக ஆனோம். முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான். எனக்கு ஒன்று முட்டை, கபூருக்கு ஒரு முட்டை, பங்காளிக்கு ஒரு முட்டை, அல்லாபிச்சிக்கு ஒரு முட்டை, 4 முட்டையும் ஊற்றி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு லைட்டாக கொஞ்சமாக கோகோனட் மில்கையும் ஆட் பண்ணி மல்லிக்கீரையை கொஞ்சம் தூணாக முட்டானா ரெடி. இடியப்பத்துக்கு காய்ச்சின மாதிரி காய்ச்சியாச்சு. சோத்துக்கு வச்சு இருக்க வேண்டியதான். சாப்பாடு வேலையை முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு பசி வந்துருச்சு. ஒரு மேகியை நல்லா அவிச்சு எடுத்து வெங்காயம் முட்டையெல்லாம் ஃப்ரை பண்ணி அவிச்சு வச்ச மேகியும் போட்டு அதில் உள்ள மசாலாவையும் ஆட் பண்ணி அந்த சீசனிங் ஆயிலையும் போட்டு லைட்டாக ஸ்பைசிக்காக மிளகாத்தூள், கரம் மசாலா, சால்ட்டு போட்டு ஒரு மிக்ஸ் வெல் பண்ணால் எம்மியான மேகி ரெடி. போய் ஒரு குளியலை போட்டு வந்து சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்ப வேண்டியதான். வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மணி போல் லஞ்சை முடிச்சுக்கலாம். மேகி ரெடி. இருக்கிற இடத்துல பக்காவாக டேபிளை செட் பண்ணியாச்சு. உட்காந்து இங்கனக்குள்ளே இருக்குன்னு இருக்க வேண்டியதான். ஆளுக்கு ஒரு வாய்ங்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு ஸ்பூனு சுல்தாம்பிக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் கபூர் பக்காவா வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிட்டான். முட்டானம் ஃப்ரை வச்சு இறுக்கி விட்டாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.